இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த 2002ஆம் ஆண்டுல இருந்து 2005ஆம் ஆண்டு வரைக்கும் சன் தொலைக்காட்சியில ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பான தொடர் தான் மெட்டி ஒலி. இந்த தொடரை இயக்கிய கோபி அப்படின்ற முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சவர் திருமுருகன். இந்த தொடரை இயக்குனது மூலமா சின்ன திரையில அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைக்க அப்படியே வெள்ளித்திரை பக்கமும் போனாரு. எம் மகன் திரைப்படத்தை இயக்கி தமிழக அரசோட விருதை வென்றிருந்தாரு. அதுக்கப்புறம் பரத் கூட இணைஞ்சு முனியாண்டி விலங்கியல் 3ஆம் ஆண்டு அப்படின்ற படத்தையும் இயக்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் சின்ன திரை பக்கம் வந்தவர் நாதஸ்வரம், கல்யாண வீடு, தேனிலவு, குலதெய்வம் தொடர்களை இயக்கி வெற்றி கண்டாரு. இயக்குனர் திருமுருகன் புதிய தொடர் ஒன்றத்தை இயக்க இருக்கிறதா அவரோட யூடியூப் சேனல்ல அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில இவர் இயக்குற புதிய தொடரோட படப்பிடிப்பு தொடங்கி இருக்கிறதா தகவல்கள் இப்போ தெரிய வந்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.